ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறது நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்காக தான். பட் இந்த நேரத்தில் நம்ம தல அஜித் சாரோட அடுத்த ரேசிங்கான ஸ்கெடியூல் ரிலீஸ் ஆனிச்சு. அதில் நம்ம தல அஜித் சாருக்கு பிப்ரவரி மந்த் வரைக்கும் ரேசிங் ஷெட்யூல் இருந்தனால ஏகே ஃபேன்ஸ் ரொம்பவே வெயிட் பண்ணாங்க. அப்போ நம்ம படம் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் ஒரு செம்மையான அப்டேட் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம AK64 படத்தோட ஷூட்டிங் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா. அண்டு AK64 படத்தோட டைட்டிலும் இங்கிலீஷில் தான் வச்சிருக்காங்களா. அண்டு படத்தை ஏப்ரல் 6 மேலே ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள படத்தை முடிக்கணும்னு ஆதிக் ரவிச்சந்திரன் செம்ம வெயிட்டிங்ல இருக்காரு. அண்ட் ஸ்கிரிப்ட் ஆல்சோ ஃபுல்லாக முடிஞ்சதுனால ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த படத்தோட இங்கிலீஷ் டைட்டில் ரிவீல் பண்றது இந்த மாசத்துல பூஜை ஈவெண்ட் நடத்தி அப்ப டைட்டிலோட அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுக்கு ரிலீஸ் பண்ண போறாங்களா. அதுதான் பிக்கஸ்ட் அப்டேட்டா ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரீசெண்டா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல கூட ஆதிக் ரவிச்சந்திரன் கிட்ட AK64 படத்தோட அப்டேட் நீங்க கொடுத்தே ஆகணும், ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு சீக்கிரமே அஜித் சார் சைட்ல இருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது தாறுமாறான அப்டேட்டா இருக்கும். AK64 எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் கவர் பண்ணும். குட் பேட் அக்லி படம் எப்படி ஃபேன்ஸ் ஃபீஸ்டாக இருந்ததோ அதை மாதிரி இல்லாமல் இது எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் கவர் பண்ணும். ஆக்ஷன், சென்டிமெண்ட், ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருந்தாரு. அண்ட் படத்தோட title, English title and பூஜை ஈவெண்ட் நடத்தி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ண போறாங்க. நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.